காலத்தை பற்றி உங்களிடத்துல பேசி கொண்டிருந்தேன். என்னுடைய என்னுடைய தகப்பன் எங்களை விட்டுட்டு போகும் பொழுது என் அம்மா விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாங்க, எங்க அப்பா திரும்பி வருவாருங்க. ஆமென். விசுவாசத்தோடு எங்க அம்மாவுடைய கண்ணீருள்ள ஜெபம் தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நிற்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம். அல்லேலூயா. அது எந்த விதத்திலையும் அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனா என்னுடைய அம்மாவுடைய ஜெபம் கேட்கப்படல. எங்க அப்பா எங்களிடத்துல வராமே அவர் இறந்து போயிட்டார். அல்லேலூயா. ஆனா இந்த துக்கம் எனக்கு வந்து தாங்க முடியல. ஏன்னா எப்பயாகிலும் என்று தகப்பன் திரும்பி வருவார் என்ற எதிர்பார்ப்போடு இருந்த எனக்கு தகப்பனுடைய மரணம் ஒரு பெரிய இதுதான். நான் ஆண்டவரிடத்துல ஆஹ் விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என்கிட்ட அப்பந்தான் ரெவலேட் பண்ணாரு. அது என் தகப்பனுக்கு பின்பாக ஒரு பெரிய பெரிய which craft இருந்தது. அல்லேலூயா. அவருடைய சம்பாத்தியத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தாரே அவருக்கு விரோதமாய் செய்திருந்தது.
பிரின்சியோட அப்பா உடல்நிலை சரியில்லாததுனால ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அப்போ அவங்க அம்மா ஊக்கமாக ஜெபம் பண்ணுறாங்கன்னு கர்த்தரை நம்பி ஜெபம் பண்ணுறாங்க. அவர் எப்படி இருந்தாலும் திரும்பி வீட்டுக்கு வந்துடுவார், சுகமாய் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் மரித்து விட்டார். இதனால் அந்த சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்ததுனால Princy அவர்களுக்கு ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க, வருத்தப்பட்டிருப்பாங்க, அழுதிருப்பாங்க. இந்த மாதிரி ஜெபம் செய்தால் நம்ம வியாதி சரியாயிடும், ஜெபம் செய்தால் நம்ம மரணத்தில் மரணத்திலிருந்து விடுபட்டுடலாம் அப்படின்றது ஒரு கிறிஸ்தவருடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை என்பது ஒரு வீணான நம்பிக்கை, இது வந்து தேவையில்லாத ஒரு நம்பிக்கை. அதனால நம்ம நம்ம செய்யறதெல்லாம் இந்த நம்ம சரீரத்துக்கு செய்யறதெல்லாம் விரோதமான செயல். அப்போ உடம்பு சரியா சரியில்லாத எப்படி நல்லா இருக்கும்? நம்ம உடம்பு இந்த சரீரத்துக்கு தேவையானது ஒன்றுமே செய்யறது கிடையாது, தேவையில்லாததை அதிகமாக செய்கிறோம். அதனால உடம்பு கெட்டு போகுது. ஒரு குறிப்பிட்ட வயசு வயது ஆகிறதுக்கு முன்னாலே, ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அதிகமாகிறதுக்கு முன்னாலே இள வயதிலேயே உடம்பு தன்னுடைய சக்திகளை இழந்து வியாதிக்குள்ளாகிறது. இதனால் என்னாச்சு, பிரின்சியோட அப்பா ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்தார், திரும்பி வர முடியல. அந்த டாக்டர்களே கைவிடுறாங்க பாருங்க, முடியாது, அது ஒரு காலம் முடியாது. கெட்டுப்போன சரீரத்தை அது டாக்டராக இருக்கட்டும் அல்லது பாஸ்டராக இருக்கட்டும் யாராலும் அந்த சரீரத்தை சரி பண்ண முடியாது. கெட்டு போகாத பார்த்துக்கணும். என்ன பண்ணுறோம், என்ன பண்ணணும், சரீரம் கெட்டு போகாத, சரீரம் நோய்வாய்ப்படாத, சரீரம் நம்முடைய சரீரமானது பலவீனப்படாத நம்ம பார்த்துக்கணும். நம்முடைய உறுப்புகள் சக்தி இருக்காத பார்த்துக்கணும். கண் பார்வை போகாத இருக்க பார்த்துக்கணும். பற்கள் வாயில் உள்ள பற்கள் விழாமல் இருக்க பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கினா நம்முடைய சரீரமானது சரியாக இயங்கும். இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. நம்ம சரீரத்தை பற்றி இந்த வேத சத்தியத்திலிருந்து நமக்கு யாரும் சொன்னது கிடையாது. அதனால இன்னைக்கு Princy அப்பாவை இழந்து இன்னைக்கு தனிமரமாக நிற்கிறார். அப்பா இல்லாத பிள்ளையாகிட்டார் Princy அவர்கள். இதே மாதிரி ஒரு சரீரத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வு விஷயத்தை இந்த வேதத்திலிருந்து சொன்னது கிடையாது.
வேத சத்திய சத்தியத்திலிருந்து நம்முடைய சக்தியோடு இருக்கிறதுக்கு எந்த விஷயத்தையும் இவங்க சொன்னது கிடையாது. அதனால இன்னைக்கு இள வயதிலேயே மரணம், குடும்பங்கள், பிள்ளைகள், பெற்றோர், மனைவி அனாதைகிறாங்க, அனாதையாகிறாங்க. மனைவி எழுந்துட்டா கணவனும் பிள்ளைகளும் அனாதையாகிறாங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் பல இழப்புகள் வருது, உயிரிழப்புகள். பாருங்க, பாஸ்டர் மனைவியெல்லாம் இப்போ சமீபத்தில் மறிச்சின்னு வராங்க. யார்? ஜீசஸ் மீட்ஸோட மனைவி கிறிஸ்டினா மறிச்சிட்டாங்க. இவர் இப்போ ஒரு ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்றவங்க மறிச்சிட்டாங்க. கல்யாண்குமாரோட மனைவி ஜெஸ்ஸின்றவங்க இள வயதிலே மறிக்கிறாங்க. ஏன்னா ஏதோ இவங்க வந்து கடவுளை பற்றி நம்ம பேசுகிறோம், பாஸ்டிங் ப்ரேயர் இருக்கு செய்கிறோம், அவங்கள ஆறுதல் படுத்துகிறோம், இவங்கள ஆறுதல் படுத்துகிறோம், இந்த பாஸ்டிங், இந்த ப்ரேயர், அந்த ப்ரேயரு, காலையில் ப்ரேயர், மதியம் prayer, group prayer, single prayer, அந்த மாதிரி solo prayer prayer solo prayer, தனித்தனியாக ஜெபம், இந்த மாதிரி ஏகப்பட்ட தேவையில்லாத விஷயங்களை செய்யறதுனால இன்னைக்கு சரீரமான சக்தி இருந்தது. சக்தி இருந்துட்டா எப்படி அந்த சக்தியெல்லாம் நமக்கு திரும்ப வர்றது, இழந்ததை எப்படி திரும்ப பெறது, அதெல்லாம் அதை கூட இவங்க சொல்ல மாட்டாங்க. இழக்காத இருக்கிறது எப்படி, இழந்த சக்தி எப்படி நம்ம மீண்டும் கொண்டு வர்றது அப்படின்றது இந்த மோகன் சி லாசரஸ் போன்ற ஆட்கள் சொல்றது கிடையாது. இந்த மாதிரி எந்த வருஷ பாஸ்டர்களும் இதை பற்றி யாருமே வேதத்தில் விளக்குறது இல்லை. இதனால நம்ம நம்ம இந்த பைபிளை நம்பி இயேசுவை நம்பி நம்ம இருக்கிற மாதிரி நம்முடைய நிலைமை தான் ரொம்ப மோசம். இந்த பைபிள் என்ன சொல்லுது, இயேசு கிறிஸ்துனுடைய கான்செப்ட் என்ன, மையப்பொருள் என்ன, அவருடைய வாழ் வாழ்வியல் ரகசியம் என்ன, அவர் எதற்காக உலகத்தில் வந்தார், எதற்காக சிலுவையில் அறையப்பட்டார், எதற்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், எதற்காக ஐந்து காயங்கள் அவர் ஏற்றாரு, எதற்காக முள்முடி சூடப்பட்டது, எதற்காக விழாவிலே குத்தப்பட்டது அப்படின்றதெல்லாம் இவங்க விளக்குறது கிடையாது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையை வச்சு இதெல்லாம் விளக்குறது கிடையாது. நமக்கு தேவையான விஷயத்தை வச்சு இந்த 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 இதெல்லாம் வேத விளக்கத்துல விளக்கத்தை கொடுக்கறது கிடையாது இவங்க. அதனால இன்னைக்கு ஒரு சிந்தனை சரியில்லாத சீர்கெட்டு போச்சு, நம்முடைய சிந்தனை எல்லாம் சீர்கெட்டு போச்சு, நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் வீணாகி விட்டார்கள். யாரு? இந்த வேதத்தில் உள்ள நல்ல விளக்கங்களுக்கு சரியான விளக்கத்தை தராத வெற்று விளக்கங்களை கொடுத்து, ஒவ்வொரு வசனத்துக்கும் சரியான விளக்கத்தை கொடுக்காத வெற்று விளக்கத்தை கொடுத்து இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை வெறுமையாக்கி விட்டார்கள். பாக்கெட்ல பணம் இல்லை, பேங்க்ல பேங்க் பேலன்ஸ் இல்லை, ஒரு தேவைகளை பூர்த்தி செய்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு நமக்கு பணம் இல்லை, பணம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்றது கிடையாது, சம்பாதி பணத்துடைய முக்கியத்துவம் எடுத்து சொல்றது கிடையாது. இவங்க பணத்தை சம்பாதிக்கணும், நம்ம சேர்த்து வைக்கணும், நம்ம நமக்கு நம்ம எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும் அப்படி இதுன்னு சொல்றது இல்லை. இவங்க சொல்றதுலாம் என்னது, சம்பாதிக்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் காணிக்க கொண்டா காணிக்க கொண்டா பாஸ்டிங் பிரேயர் பாஸ்டிங் பிரேயர் இது இது அது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளை அடிமைகளாகவும் சிந்திக்காதவர்களாகவும் வைத்திருக்கிறார்கள் இந்த ஆன்மீகவாதிகள், பாஸ்டர்கள், போதகர்கள் என்று சொல்லி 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 சொல்லிக் கொள்கிறவர்கள். பிரதர் நான் தான் பிரதர், நான் தான் பிரதர், நான் தான் பாஸ்டர், நான் தான் பாஸ்டர், இப்படியெல்லாம் சொல்லிக்கின்னு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே நண்பர்களே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.